AST முதன்மைச் செய்திகள். காரில் கைத்துப்பாக்கியும் போதைப்பொருளும் சிக்கின யூசுப் ராவ்தூர் தடுத்து வைப்பு. டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமின் முன்னாள் உதவியாளர் முகமது யூசுப் ராவ்தூர் சுடும் ஆயுதம் மற்றும் போதைப்பொருள் வைத்திருந்ததன் பேரில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். செப்டம்பர் 6ஆம் தேதி காலை கோலாலம்பூர் போலீசாரால் அவர் கைது செய்யப்பட்டார். யூசுப் பயணித்த வாகனத்தில் 2 கைத்துப்பாக்கிகளும் 305 கிராம் எடையிலான கஞ்சா வகை போதைப்பொருளும் கைப்பற்றப்பட்டதாக அவரின் வழக்கறிஞர் சார்பில் வெளியிட்ட அறிக்கையில் கூறப்பட்டது. 1952ஆம் ஆண்டு அபாயகர போதைப்பொருள் சட்டத்தின் கீழ் அவர் விசாரணைக்காக தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். கைப்பற்றப்பட்ட சுடும் ஆயுதங்களும் போதைப்பொருளும் தனக்கு சொந்தமானது அல்ல என்று விசாரணை அதிகாரிகளிடம் யூசுப் தெளிவாக எடுத்துக் கூறிவிட்டார். இந்த யூசுப் ராவ்தூர் தான் டத்தோஸ்ரீ அன்வாருக்கு எதிராக பாலியல் தொல்லை வழக்கு தொடுத்தவர் ஆவார். பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வாரை கிண்டல் செய்த வானொலி அறிவிப்பாளர் கருத்து சொல்ல மறுத்தார் தகவல் தொடர்பு அமைச்சர் ஃபாமி ஃபாட்சில். நாட்டின் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமை தனியார் வானொலியைச் சேர்ந்த பிரபல அறிவிப்பாளர் ஒருவர் கிண்டல் செய்த விவகாரம் தொடர்பில் கருத்து சொல்ல மறுத்தார் தகவல் தொடர்பு அமைச்சர் ஃபாமி ஃபாட்சில். இந்த விவகாரம் தொடர்பான சம்பந்தப்பட்ட வானொலியின் நிர்வாக அமைப்பான மீடியா பிரிமா பெர்ஹாட் தரப்பிடம் விளக்கம் கோரப்படும் என்று ஃபாமி தெளிவுபடுத்தினார். தமது அதிகாரத்தின் கீழ் இந்த வானொலியும் நிர்வாகமும் இல்லாததால் தாம் எந்தவொரு கருத்தையும் முன்வைக்க முடியாது என்று அவர் குறிப்பிட்டார். முன்னதாக பிரபல வானொலி அறிவிப்பாளரான கைரி ஜமாலுடின் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வாரை கிண்டல் செய்ததாக காணொலி ஒன்று வெளியாகி நெட்டிசன்கள் மத்தியில் கடும் கண்டனங்களை வெளிப்படுத்தினர். ஜாலான் மஸ்ஜித் இந்தியா பகுதியும் கட்டிடங்களும் பாதுகாப்பானவை, மாநகர் மன்றம் உறுதிப்படுத்தியது. ஜாலான் மஸ்ஜித் இந்தியா பகுதியும் அங்குள்ள கட்டிடங்களும் பொதுமக்களுக்கு பாதுகாப்பானவையே என்பதை மண் அமிழ்வு சம்பவம் தொடர்பான சிறப்பு பணிக்குழு கூட்டத்தில் உறுதிப்படுத்தப்பட்டதாக கோலாலம்பூர் மாநகர் மன்றம் கூறியது. அந்த சாலையில் ஏற்பட்ட மண் உள்வாங்கிய சம்பவம் ஒரு தனிப்பட்ட நிகழ்வு என்பதை பல்வேறு அரசு நிறுவனங்கள் முன்வைத்த அறிக்கைகளின் வழி தெரிய வந்துள்ளதாக மாநகர் மன்றம் அறிக்கை ஒன்றில் தெரிவித்தது. தற்போதுள்ள புவியியல் தகவல் மற்றும் மண் ஆய்வு பதிவுகளின்படி மண் அமிழ்வு நிகழ்ந்த இடம் கென்னி ஹில்ஸ் உருவாக்கத்தில் அமைந்துள்ளது. பொதுவாக கூறினால் அது கல் அடுக்குகளால் உருவானது என்று அந்த அறிக்கை குறிப்பிட்டது. கோலாலம்பூர் மாநகர் மன்றத்தின் திட்ட மேலாண்மை நிர்வாக இயக்குனர் முகமது ஹமீம் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் பல்வேறு அரசு துறைகளின் பிரதிநிதிகள் இந்த சம்பவம் தொடர்பான தங்களின் அறிக்கைகளை தாக்கல் செய்தனர். Datuk MP Prabhakaran, Datuk AK Rama தலைமையில் செந்துல் கம்போங் ரயில்வே ஸ்ரீ நாகம்மாள் கோவில் பிரச்சினைக்கு நல்ல முறையில் தீர்வு பிறந்தது.
நாட்டில் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்திய செந்துல் கம்போங் ரயில்வே ஸ்ரீ நாகம்மாள் கோவில் பிரச்சினைக்கு இன்று நல்ல முறையில் தீர்வு பிறந்தது. கம்போங் ரயில்வே ஸ்ரீ நாகம்மாள் கோவிலுக்கு செந்துல் சிவன் கோவில் வரிசையில் ஒதுக்கப்பட்ட புதிய நிலத்தில் தற்காலிகமாக புதிய கோவில் நிர்மாணிக்கப்படும். கோவிலுக்கு பக்தர்கள் வருகை தரும் வகையில் கோவில் முன் புறத்தில் புதிய பாலம் கட்டப்படும். மேலும் பக்தர்கள் வசதிக்கு ஏற்ப தற்காலிகமாக புதிய ஆலயம் கட்டப்படுகிறது என்று பத்து நாடாளுமன்ற உறுப்பினர் பிரபாகரன் தெரிவித்தார். புதிய கோவில் கட்டுவதற்கு அனைத்து உதவிகளும் வழங்குவேன் என்று அவர் கூறினார். மஇகா மத்திய செயலவை உறுப்பினர் டத்தோ AK Ramalingam மற்றும் நானும் ஒன்றாக இணைந்து நாகம்மாள் கோவிலை நல்ல முறையில் கட்டித் தருகின்றோம். எனது நாடாளுமன்ற உறுப்பினர் மானியத்திலிருந்து இந்த கோவில் கட்டுமான பணிக்கு உதவுவேன் என்று அவர் கூறினார்.
கோடோட வச்சிருக்காங்க கோயிலை ரிமூவ் பண்ண. அவங்களே உடைச்சி தரமட்டமாக்குனா நிலம் கூட கிடைக்காதுன்னு நான் சொல்றேன். ஸோ அதனால டெம்பரரி அந்த நிலத்துக்கு போறதுக்கு தான், அந்த கோயிலை காப்பாத்துறது தான் நம்மளோட முதல் நடவடிக்கையா இருக்கும். அந்த நிலம் எஸ் ஆஃப்கோர்ஸ் இந்த பிரிட்ஜ் இல்லை, அதெல்லாம் கட்டுறதுக்கான பிளானிங் எல்லாம் நம்ம வச்சிருக்கோம்.
பட் இதை வந்து நான் போய் இல்லை வைபி போய் டைரக்டா அவங்கள்ட்ட பேசி நம்ம அது போறது வந்து முறையா இருக்காது. அப்போ முறைப்படி வந்து லேண்ட் ஆஃபீஸ்க்கு போய் அந்த செவியரை கூப்பிட்டு அதை பண்ணி அப்படி அதை பண்ணியிருந்தாங்கனாக்கா அவங்கள நம்ம வந்து அங்கிருந்து அகற்றுவது தான் சரியான முறை. ஸோ அப்ப அந்த அது லேண்ட் சர்வே இருக்கு. இப்போதைக்கு வந்து கோயிலை வந்து டெம்பரவரியா அங்க வந்து மாத்துறதுக்கு ஏற்பாடுகள் வந்து இப்போ வைபி லீட் பண்ணி இந்த இஷ்யூ வந்ததே வந்து because ஏன்னா கோயில் தரப்புக்கு தெரியாம இந்த வேலை நடந்தது தான். ஸோ இப்போ நம்ம உட்காந்து பேசின பிறகு இப்போ முறையா ஹரிஹரன் டெய்லி போய் பாக்குறாரு.
பினாங்கு மாநில ஜசெக தேர்தலில் போட்டியிடுவதிலிருந்து டத்தோஸ்ரீ சுந்தர்ராஜு திடீர் விலகல். பினாங்கு மாநில ஜசெக தேர்தலில் போட்டியிடுவதிலிருந்து டத்தோஸ்ரீ சுந்தர்ராஜு தற்போது விலகியுள்ளதாக சற்று முன் தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. பினாங்கு மாநில ஆட்சிக்குழு உறுப்பினராகவும் பிராய் சட்டமன்ற உறுப்பினராகவும் இருக்கும் டத்தோஸ்ரீ சுந்தர்ராஜு தாம் ஜசெக தேர்தலில் போட்டியிடவில்லை என்று உறுதியாக தெரிவித்துள்ளார். முன்னதாக பினாங்கு மாநில ஜசெக தேர்தலில் 32 வேட்பாளர்கள் போட்டியிடவிருப்பதாக முதல் கட்டமாக தகவல்கள் வெளியான நிலையில் தற்போது டத்தோஸ்ரீ சுந்தர்ராஜு விலகியுள்ளது பினாங்கு மாநில ஜசெகவில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. எதிர்வரும் செப்டம்பர் 22ஆம் தேதி பினாங்கு ஜசெக கட்சியின் தேசிய மாநாட்டில் கட்சி தேர்தல் நடைபெற உள்ளது. இதில் 15 செயற்குழு உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்பட உள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.